Hi friends, welcome to Dhanu Samayalarai. இன்றைக்கி நம்ம சேனலில் நல்ல பூரி சப்பாத்திக்கு ஏற்ற ஒரு சூப்பரான ஒரு எளிமையான ஒரு குருமா ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு மசாலா பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து ஒரு அரைக்கப்பளவுக்கு துருவன தேங்காய் இல்லைனா இந்த மாதிரி நறுக்கின தேங்காய் சேர்த்துக்கலாங்க. அடுத்தது 2 ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை இல்லைனா ஒரு 5-6 முந்திரி சேர்த்துக்கலாங்க. அடுத்தது நம்மளுக்கு காரத்திற்கு ஏற்ப பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம வந்து இதில் வேறு எந்த மசாலாவும் சேர்க்க போகிறது இல்லைங்க. நம்மளுக்கு காரத்துக்கு இந்த பச்சை மிளகாய் மட்டும்தான். அதனால உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கலாங்க. அடுத்தது நல்ல வாசத்துக்காக 2 ஏலக்காய், 2 கிராம்பு, ஒரு 2 துண்டு பட்டை, சின்ன சின்ன சைஸில் 2 துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்ல ஒரு விழுதாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். விழுது ரெடி. இது ஒரு ஓரமாக வச்சுட்டு அடுத்தது நம்மளோட குருமா செய்ய ஸ்டார்ட் பண்ணிக்கலாங்க. அதுக்கு வந்து இன்றைக்கி குக்கரில் தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு தாராளமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. அடுத்ததாக பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை எல்லாத்தையுமே ஒரு மணத்துக்காக கொஞ்சம் கொஞ்சம் போல் சேர்த்துக்கலாங்க. அடுத்ததாக நீல வாக்கில் கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி கொடுத்துக்கலாங்க. அடுத்ததாக இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாங்க. இதையும் இந்த வெங்காயம் கூட சேர்த்து நல்லா வதக்கி கொடுத்துக்கலாங்க. இஞ்சி பூண்டோட பச்சை மணமெல்லாம் போய் நல்லா வதங்கி வரட்டுங்க. அடுத்ததாக கொஞ்சம் போல் ஒரு சின்ன கொத்தளவுக்கு கருவேப்பிலை உள்ள சேர்த்துக்கலாங்க. அடுத்ததாக ஒரு பெரிய சைஸ் தக்காளி நல்ல நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு அதையும் இது கூட சேர்த்துக்கலாங்க. கூடவே இந்த குருமாவுக்கு தேவையான உப்பு சேர்த்து நல்லா மசிய வதக்கி கொடுத்துக்கலாங்க. தக்காளி, வெங்காயம் எல்லாம் நல்லா மசிஞ்சு வந்தால் தான் டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மசாலா இது மட்டும் தாங்க, வேறு எதுவும் கிடையாது. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். இல்லை நல்லா குலைவாக நல்லா மசிஞ்சு நல்லா வரட்டுங்க. அடுத்ததாக 2 உருளைக்கிழங்கு இந்த மாதிரி நல்லா தோல் நீக்கிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு அதையும் இது கூட சேர்த்துக்கலாங்க. ஓரளவு ரொம்ப சின்னதாக இல்லாமல் ஓரளவு இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துக்கலாங்க. இதையும் இது கூட ஒரு 2 நிமிஷம் நல்லா புரட்டி விட்டுக்கலாங்க. எல்லா மசாலாலாம் நல்லா கலந்து வர்ற மாதிரி இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லாத்தையும் இந்த மாதிரி வதக்கினதுக்கப்புறமா நான் அரைச்சி வச்சு அந்த விழுதுகளை உள்ளே சேர்த்துக்கலாங்க. எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு உப்பெல்லாம் செக் பண்ணிக்கலாங்க.
உப்பெல்லாம் செக் பண்ணிவிட்டு ஒரு 2 விசில் மட்டும் விட்டு நல்லா இறக்கி வச்சு ஆஃப் பண்ணிக்கலாங்க அடுப்பை. ஒரு 2 விசில் விட்டாச்சு. நம்மளோட குருமா சூப்பராக நல்லா ஒரு அருமையாக மணமாக வீடே ரொம்ப கமகமான மணமாக அட்டகாசமாக தயாராகிடுச்சு. ரொம்ப குயிக்காக பண்ணிடலாம், வேறு எந்த மசாலாவும் தேவைப்படாதுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு பூரி, சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்கும் ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். கடைசி கொஞ்சம் மணம் இருக்குது நம்ம மல்லித்தழை தூவிட்டு நம்மளோட சாப்பாட்டோடு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். குயிக்காக பண்ணிடலாம், 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. நம்மளோட சப்பாத்தி ரெடி ஆகிட்டு இருக்க அதே சமயத்தில் இதையும் செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கண்டிப்பாக கொடுங்க. நன்றிங்க.